ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது என்னென்னா எங்களோட கீரிச்சம்பா வயல், அழிஞ்ச வயல். டித்வா புயலால் வெள்ளம் கொண்டு போய் மிச்சம் இருக்கிற இவ்வளோ. அங்கங்கே ஒவ்வொரு நெல் தப்பி நின்ற நெல்லுகள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இது கீரிச்சம்பா ஒரு மட்டம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வடிச்சிருக்கு. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தாறு முப்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது கிட்ட இதில் இருக்குது. இது இது சின்னனா கட்டையானாலும் நல்லா மட்டம் அடிச்சிருக்குது. ஒவ்வொன்றும் தூர தூரத்தான் ஐது ஐதாக தான் நிற்குது. இது வந்து நாற்று நட்ட வயல். நட்டதில் இவ்வளோ தான் மிச்சம், வெள்ளம் கொண்டு போய். ஆனாலும் ஒவ்வொன்றும் இங்கே பாருங்க, ஒவ்வொன்றும் ஐம்பது அறுபது அந்த மாதிரி வடிச்சிருக்கு மட்டம். இது என்ன மாதிரி வருதுன்னு பார்ப்போம். இது இப்போ ரெண்டு மாதம்.